மாணவிகளுக்கான தரமான கல்வி, ஸ்போர்ட்ஸ், யோகா சிறப்பாக கற்பிக்கப்படுகிறது. மாணவிகளுக்கான பாதுகாப்பான கல்வி நிறுவனம். தங்கள் பிள்ளைகள் திறமையானவர்களாக ஆக்கணுமா? இன்றே சேருங்கள். மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை கேர்ள்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், வடபுதுப்பட்டி, தேனி. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் ஜம்புலிபுத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கதலி நரசிங்க பெருமாள் அருள்மிகு ஸ்ரீ செங்கமலத்தாயார் தேர் திருவிழா ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ திரு மகாராஜன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டு மற்றும் முக்கிய பிரமுகர்களுக்கும் மரியாதை செலுத்தப்பட்டு எம்எல்ஏ திரு மகாராஜன் தலைமையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சேர்ந்து தேர் இழுக்கப்பட்டது. இதனை அடுத்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இத்திருவிழாவை சிறப்பிக்கும் வகையில் ராட்டினங்கள் குழந்தைகள் விளையாடி மகிழ அமைந்துள்ளது. மேலும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தினமுல்லை செய்திகளுக்காக தேனி மாவட்ட சிறப்பு செய்தியாளர் தனலட்சுமி.